அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷலாக ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ட்ரிங்க் என்ன அப்படின்னா Caramel Custrad Milk Sharbat தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இதில் எந்த ஃப்ரூட்ஸுமே நம்ம சேர்க்கல. நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஈஸி தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். நான் இதில் ஐஸ்கிரீம் சேர்த்துருக்கேன். இதில் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கினா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் நம்ம முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கோம். முக்கால் கப்னா இரநூறு கிராம் அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்திருக்கோம். நான் இன்றைக்கி ஒரு லிட்டர் அளவுக்கு பாலில் செய்ய போகிறேன். அதனால இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை நம்ம கேரமல் பண்ண போகிறோம். அதனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கேரமல் எப்படி பண்ணுன்றதை நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறையவே சொல்லியிருக்கோம். டீட்டெயிலாகவே நம்ம சேனலில் இருக்குது புட்டிங் வீடியோஸில், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவும் பாருங்கள், ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோலையுமே ஈஸி தாங்க கேரமல் பண்ணுறது, கஷ்டமே இல்லை. இப்போ வரைக்குமே எனக்கு கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, கேரமல் எனக்கு வரவே மாட்டேங்குது, சர்க்கரையாக கேரமல் பண்ணுவோம் திரும்பவும் சர்க்கரையாகவே ஆயுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. திரும்பவும் சர்க்கரையாச்சுன்னா அதுதாங்க ப்ராசஸ்ஸு. அது அடுத்தது பார்த்திங்கன்னா கேரமல் வந்துடும். அடுப்பு வந்து சிம்மில் இருக்கணும், அதுதாங்க ரொம்ப முக்கியம். கொஞ்சம் டைம் ஆகும் தான் கேரமல் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், திரும்பவும் சர்க்கரையான மாதிரி தான் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டே வரும். ஒவ்வொரு சர்க்கரையை பொறுத்து சிலது வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் சர்க்கரையாக மாறி திரும்ப கேரமல் ஆகும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா அப்படியே உடனே கேரமல் ஆகும். உங்கள் சர்க்கரையோட தன்மையை பொறுத்து, அதே மாதிரி நீங்கள் கொடுக்க ஃப்ளேமையும் பொறுத்து டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் ஆகும். இந்த மாதிரியும் வரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கேரமல் ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் பொறுமை வேணும் கேரமல் பண்ணுறதுக்கு. வீடியோ ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன், நான் எதையுமே கட் பண்ணல. சர்க்கரை கரைஞ்சி உடனே பார்த்திங்கன்னா கேரமல் ஆகும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் நேரம் ஆகும். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி திரும்பவும் சர்க்கரையாக மாறி ஒரு சிலது பார்த்திங்கன்னா கேரமல் ஆகும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து கரைஞ்ச உடனே கேரமல் ஆகும். சர்க்கரையோட தன்மையை பொறுத்து கேரமல் வந்து இந்த மாதிரி ஆகும். நமக்கு ஆல்மோஸ்ட் கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும் கேரமல் பண்ணும்போது, இல்லைனா கசந்துரும். இப்போ நல்லாவே கலர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் கேரமல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் பாருங்கள், நம்ம கேரமல் நல்லாவே கலர் வந்துருச்சு இல்லையா, நமக்கு ரெடி ஆயிடுச்சு கேரமல் வந்து. இப்போது ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ ஃபுல்லாகவே சேர்க்கக்கூடாது, மொதல் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்தோடனே பாருங்கள் எப்படி வருதுன்னு அப்படின்னு அப்படியே பொங்கிட்டு வரும். அதனால தான் சொன்னேன், ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க பால். ஃபஸ்ட்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் மிச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே ஃபுல்லையும் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அப்படியே பொங்கி வந்துடும், எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரை லிட்டர் பாலே மூணு டைம் நான் சேர்க்குறேன். இந்த மாதிரி கட்டி ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, அப்படியே பாலில் கரைஞ்சி போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போது அரை லிட்டர் அளவுக்கு பால் ஃபுல்லாகவே சேர்த்துட்டோம். இன்னும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துடலாம். மொத்தமாக ஒரு லிட்டர் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பால் சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துட்டதுக்கப்புறம் மிச்ச பால்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பால் வந்து காய்ச்சாத பால் தான். நீங்கள் காய்ச்சின பால் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம செஞ்ச கேரமல் வந்து இன்னும் பாலில் கரையவே இல்லை. இது கரைஞ்சி இந்த பாலும் நல்லா கொதிச்சு வரணும். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷமாவது இந்த பால் வந்து நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். இது பால் வந்து திக்காக இருக்கா மட்டும்தான் நம்ம சேர்க்குறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் பாலை திக்காக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறோம். உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷமாக நல்லாவே கொதிச்சிட்ருக்கு பால் வந்து. கேரமல் நல்லாவே கரைஞ்சிருச்சு பாலில். கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள், பாலோட கலரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல கஸ்டர்ட் பவுடர், அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். நல்லாவே கொதிச்சு வரட்டும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா கீழே போய் உட்காந்துக்கும். அதனால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கலந்தது நிப்பாட்டிக்கலாம். இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகி நல்லா கொதிச்சிட்ருக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து. இப்போ பால் வந்து நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துகிட்டு நல்லாவே சில்லுன்னு இருக்குது. பால் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே திக்காக இருக்குது. இப்போ இதில் நான் இன்றைக்கி என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா பாதாம் பிசினை ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் சப்ஜா விதை இருக்கு இல்லையா, அதையும் நான் ஊற வச்சுருக்கேன், அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அதில் நான் ஃப்ரூட்ஸோ நட்ஸோ எதுவுமே நான் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். நான் எதுவுமே இதில் சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். நான் சர்வ் பண்ணும்போது மேலே மட்டும் கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சு நான் சர்வ் பண்ண போகிறேன் ஒரு கிளாஸில். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வெள்ளை ஐஸ்கிரீம் வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான ஒரு ட்ரிங்க் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. உங்கள் வீட்லேயே உங்க எல்லாரையும் பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.